நான் இந்த வேளாங்கண்ணி கோயிலுக்கு போவேங்கய்யா. வேளாங்கண்ணி கோயிலில் போய் யாராச்சும் வந்தாங்கன்னா அழைச்சிட்டு போவேன். அப்போ அங்கே ஒரு பாதிரியார் எனக்கு தெரிஞ்ச ஒரு, அங்கே ஒரு 7-8 பாதிரியார் இருக்காங்க. அதில் ஒரு பாதிரியார் எனக்கு கொஞ்சம் வேண்டியவர். அவர் வாங்கய்யா வாங்க, என்ன விஷயம்னா அழைச்சிட்டு போவார். ஒரு டீ கீ கொடுப்பாரு, குடிப்பார். அவரும் ஒரு செய்தி சொன்னார். இங்க ஒரு பையன் இருக்கான் சார், பறவைன்னு பக்கத்தில் ஒரு ஊர், அந்த ஊரில் மகா கெட்ட பயலாக்குறான் சார், தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், அது பண்ணுறான். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கோயிலுக்கு வந்துடுறான், சர்வீஸ் போகிறேன்னு நல்ல பக்காவாக ஒரு பெரிய பக்தி உள்ளவன் மாதிரி அங்கே வந்து எல்லாம் செய்கிறான். அப்புறம் அவனை ஊரில் உள்ளவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி மோசமான பயலாக்கிறான், கொஞ்சம் திருத்துங்க ஃபாதர் அப்படின்னு சொல்கிறான். நான் அதுக்காக அவனை கூப்பிட்டு சொல்லுவேன், இதெல்லாம் செய்யாதடா அப்படி இப்படின்னு நான் சொல்லுவேன். அவன் என்ன செய்வான், சரி ஃபாதர் சரி ஃபாதரும்பானே மறுநாள்லேருந்து கொஞ்சம் அதிகமாக செய்வான். இப்படியே செஞ்சிட்ருக்கான். இப்போது இவன் ரொம்ப அறிவுரை சொல்ல ஆரம்பித்தாரா, ஆரம்பித்த உடனே அவன் பார்த்தான், என்ன இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான் அப்படின்னு நம்மளை கண்டா ஒளிய ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஒரு நாள் போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு ஒரு நாள் வேகமாக என்கிட்ட வந்தான். என்னடா அவன் எப்பவும் ஒளிவான், இன்றைக்கி ஏன் நம்மகிட்ட வர்றான் அப்படின்னு பார்த்தேன். கிட்ட வந்தான். ஃபாதர், இந்த முழங்காலில் வலி ஏன் வருது? முட்டியில் வலிக்குதே, அது ஏன் வலிக்குது? அது ஏன்? அவர் பார்த்துட்டார், பயலுக்கு கஷ்டகாலம் ஆரம்பிச்சுட்டு இவன் பண்ண அநியாயத்துக்கு இது வந்துட்டு போல இருக்குன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். இங்கே ஏன் வருதுன்னு கேட்டாங்க. அதா தண்ணி அடித்தா வரும், இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு அலைஞ்சினா வரும், வந்துட்டுல அப்படின்னார். எனக்கு இல்லை ஃபாதர், போப்பாண்டவருக்கு ஒரு 15 நாளாக முட்டி வலியான், ஆஸ்பத்திரியில் இருக்காருன்னு பேப்பரில் பார்த்தேன், முட்டி வலி ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். அப்போ போப்பாண்டவரும் இந்த மாதிரி தானா அப்படின்னு கேட்டேன். இந்த பாரு டேய், நான் அவர் நீங்கள் நான் வந்து என்ன கேட்டேன், எனக்கு நான் சொன்னேன் முட்டி வலி ஏன் வருதுன்னு எனக்குன்னு நினச்சி நீங்கள் சொன்னீங்க. போப்பாண்டவர் இப்போ கால் வலியில் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு, நான் என்ன நினைக்கிறதுன்னு. அடே அவர் இது தெரிஞ்சாக்கா நமக்கு வேலை போயிடுமேன்ட்டு அவர் டேய் நான் இப்போலாம் என்ன பண்ணுறான் அவனை கண்டு நான் ஒளிய ஆரம்பிச்சுட்டேங்கிறார். இந்த பையன்கள்கிட்ட கூட எவ்வளவு திறமையாக விஷயங்களை கையாளக்கூடிய தன்மை வந்துட்டுது. அதுபோல் இந்த கலைகள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா திறமையாக அவைகளை எடுத்து வெளியிடுகிறது. ஆனால் அவைகளுடைய அடிப்படை கீழே உள்ள கருத்து, அவருக்கு அமைக்கப்பட்ட அந்த அஸ்திவாரம் என்ன என்று பார்த்தால் கலைகளாகவே இருப்பதை பார்த்திருக்கலாம். அந்த கலை உள்ளம் படைத்தவர்கள்லாம் இப்போ எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறந்த இலக்கிய, இப்போ நம்ம கந்த புராணம் இருக்குது. கந்த புராணத்தில் வள்ளி திருமணம் இருக்குது. இந்த வள்ளி திருமணத்தை என்ன பண்ணார் எஸ்ஜி கிட்டப்பா, நாடகமாக போட்டு நடத்தினார். அந்த கலைஞர்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டிக்காரத்தனம் என்னென்னா, நம்ம இதில் ஹைகோர்ட்டில் நார்த்தன்னு ஒரு பெரிய வக்கீல் இருந்தார், புகழ்பெற்ற வக்கீல். பச்சையப்பா டெஸ்டெல்லாம் உண்டாக்குனவர் அவர் தான். அவர் பெரிய அஞ்சு நீதிபதி வந்தால் கூட வேணாம் வரான். அவர் ஒரு கேஸ் நடத்துகிறாரு. அதில் அவருக்கு எதிரியாக இருக்கிறவங்களுடைய கேஸில் ஒரு சாட்சியாக போய் நிற்கிறார் கிட்டப்பா. இப்போ கிட்டப்பாவை நார்த்தன் கிராஸ் பண்ணுறார். இவரை வந்து இந்த சாட்சி ஒன்றும் இல்லை, இந்த சாட்சிக்கு மரியாதை கிடையாது அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறாரு கிட்டப்பா. கேட்டார் கிட்டப்பா கிட்ட, உங்கள் பேர்? எஸ்ஜி கிட்டப்பா. உங்கள் தொழில்? நாடகத்தில் நடிக்கிறதுன்னு. யோ, நாடகத்தில் நடிக்கிறதுனா என்ன, அந்த தெருவில் கூத்தாடுறவங்கள தானே? அண்ணா. ஆமாங்க. அது ரொம்ப கேவலம் இல்லை? கேவலம்தாங்க. அப்போ ஏன் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கிற நீ அப்படின்னார். எங்கள் அப்பா செஞ்ச வேலைக்கு நான் செய்கிறது தேவலான்னு தான். அப்போ உங்கள் அப்பா இன்னும் கேவலமான ஆளான்னார். ஆமாம் சார். என்ன வேலை பார்த்தாரு? வக்கீல் வேலை பார்த்தாரு சார். இப்போ திருக்குறள் இருக்குது, ஒரு ஒரு திருக்குறளையும் சினிமாவாக்கலாம், ஆக்க முடியும். ஆகையினால இந்த திருக்குறளை படிக்கிற போது படித்து வாழ்க்கையை செம்மையாக்கி கொண்டவர்கள் ஏராளமானவர்கள். ஒரு சினிமா 4 பேரை திருத்தி இருக்கலாம், காந்தி மாதிரி உள்ளவங்களை திருத்தி இருக்கலாம். ஆனால் இலக்கியங்கள் எல்லாரையும் திருத்தி இருக்கிறது, காலங்காலமாக திருத்தி கொண்டு வருகிறது. இந்த கலைகள்லாம் வருவதற்கு முன்பே அவைகளெல்லாம் திருத்தி கொண்டிருக்கின்றன என்பதை சொல்லி, ஆகவே கலைகளை காட்டிலும் கலைகள் திருத்தது, மனதை மாற்றுது, அதை விட அதிகமாக இலக்கியங்களே அதிகமாக மக்கள் மனதை திருத்தக்கூடிய வல்லமை உடையவை என்று கூறி அமைகிறேன். நன்றி.
தன்னை மறந்தான் தன் நாமம் கெட்டாள்ங்கிற மாதிரி என்ன அழகாக பேசுகிறார். உண்மையிலேயே ஐயாவை என்னை கூப்பிட்டுருக்கணும்னா சிவராத்திரி என்னை கூப்பிட்டுருக்கணும். விடிகிற வரைக்கும் சிரிக்கலாம். அந்த சிவனே வந்து உட்காந்து சிவனேன்னு உட்காந்துருப்பார். அப்படி ரொம்ப அழகாக அதுவே ஒரு கலையாக இருக்குது. அவர் சொல்கிற போது அந்த ஏற்ற இறக்கத்தோட அதை சொல்கிறது, அடுத்து அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு எதிர்பார்த்துருக்கிறது, அதை உள்வாங்கி நீங்கள் சிரிக்கிறது, அதுதான் பெரிய விஷயம். எப்போவுமேங்க நல்ல பேச்சாளர்கள் மாதிரி நல்ல ரசனையாளர்கள் இருந்தால் அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம். பல நேரங்களில் கிடைக்காதுங்க. நாங்கள் ஏன் இங்கே ஒடியாரோம்? நான்லாம் 8 மணி நேரம் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு சாப்பிடாம ஒடியாந்து இங்கே வந்து தான் பூரி தோசை அப்புறம் இடியாப்பம்லாம் தின்னேன். எதுக்கு சொல்கிறோம்னா நல்ல ரசிகர்கள். சில சமயம் ரசனை இல்லாத ஆள்கிட்ட பேசுங்க. ஒரு அருமையான படம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, ராஜபாற்ற குதிரைன்னு ஒரு படம். அப்படி சோகமான சீன், அம்மம்மா தம்பி என்று நம்பின்னு பாடிக்கிட்டு இருக்காரு அவர். கண்ணீர் மல்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் 4 முறுக்க வாங்கி நறுக்கு நறுக்குன்னு தின்னுக்கிட்டு இருக்கேன் என் பக்கத்தில் உட்காந்து.
கோபத்தோடு அவனை பார்த்தேன் நான். அவன் அப்படின்னா நீ திங்கிறியான்னு கேட்குறான். ஏண்டா இதுக்காடா கடவுள் பொண்ணைய படைச்சாரு? திருவள்ளுவர் சொல்கிறாருக்க, நாச்சுவை மட்டுமில்லடா வாழ்க்கை, அதுக்கா நீ பிறந்த இல்லை, செவி சுவை என்று ஒன்று இருக்கிறது, நுகரும் சுவை இருக்கிறது, அதெல்லாம் பார்த்துக்கோ. ரொம்ப அழகாக ஐயா சொன்ன அத்தனை விஷயங்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க 3 பேரும்? மாவு இங்கே தான். இட்லி, பணியாரம், தோசை, இடியாப்பம், அம்புட்டுக்கும் இலக்கியம் என்ற மாவு இருந்தால்தான் கலை என்ற பலகாரங்கள் உருவாகுங்கிறத அருமையான விஷயத்தில் பல்வேறு இலக்கியங்களை வச்சு அற்புதமாக சொன்னார். அவருக்கே உரிய பாணியில் சொன்னார். ஐயா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்ந்து மக்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று அவருடைய அந்த தமிழுக்கு வணக்கத்தை சொல்லி.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமா ஓப்பன் பண்ணிருக்கோம். 40th celebration முன்னிட்டு இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டா 11 பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவா ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்க பார்க்க போற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பராக ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்கள். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. நீங்க பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட்டு, செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து 91 கிராம்ஸாக மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களை, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம MNjewelpark பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
Why Maria Housing? உங்களை மாதிரி வந்து 100+ கம்பெனிஸ் இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டைம்ல நாங்க ஏன் மரியா ஹவுசிங்கை சூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு 3D போடுறது, பிளான் போடுறது எதுவுமே எங்களுடைய கஸ்டமருக்கு நாங்கள் வந்து சார்ஜ் பண்றது கிடையாது. காம்ப்ளிமெண்ட்லேயே அது போயிடும். ப்ளஸ் வந்து நீங்க ஒரு 100 பிளான் கூட மாத்துங்க. ஸோ எங்கள் இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு உட்காந்துருந்து உங்களுக்கு அந்த பிளானிங் செஷன்ல நீங்க எத்தனை பிளான்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்க லோன்ஸ்க்கு போறீங்க, உங்களுக்கு வந்து பே பண்றதுக்குள்ள சோர்ஸ் இருக்குது, ஆனா சரியான பேப்பர்ஸ் இல்லாததுனால உங்களுக்கு வெளியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா 50% உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா 50% நாங்களே உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ல பண்ணி கொடுத்துருவோம். மூணாவது வந்து நீங்க வெளியே போனீங்கன்னு சொன்னீங்கன்னா வெளியே நீங்க கொடுக்குற எலிவேஷன்ஸ் வந்து தனியா நீங்க சார்ஜ் பண்ணணும். ஸோ அது வந்து எங்ககிட்ட கிடையாது. நீங்க எந்த எலிவேஷன் கொடுத்தாலுமே நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அந்த ஸ்கொயர் ஃபீட்டோட பேமெண்ட் மட்டும் தான் நீங்க பே பண்றீங்க, எலிவேஷன்ஸ்க்கு நீங்க பே பண்றது கிடையாது. சரி, வீடு முடிஞ்சிடுச்சு, வீடு முடிஞ்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். அப்போ ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு ஒன்று நடக்கும். ஸோ அதுக்கு நீங்க எந்த போட்டோகிராஃபரை போட்டலாம், எந்த ஈவென்ட் மேனேஜரை பார்க்கலாம், அந்த டென்ஷன் கூட உங்களுக்கு வேண்டாம். எங்களுடைய போட்டோகிராஃபரே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஈவெண்ட்டுமே எடுத்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு கையில ஆல்பமா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நாங்கள் கீ ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடிய டைம்ல கிரகப்பிரவேசத்தோட ஆல்பமும் சேர்த்து நாங்கள் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். ஸோ நீங்க கேட்கறதுக்கு நான் இப்போ ஆன்சர் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும்னு சொன்னீங்கன்னா எங்களை வந்து டைரக்டா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.